Welcome to Umayal's kitchen. Like, share, subscribe and comment. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துலாம்.
நாலு டம்ளர் தேங்காய் பாலுக்கு நம்ம ரெண்டு அழகு அரிசியை சேர்க்க போகிறோம். சீரக சம்பா அரிசியில் நம்ம செய்ய போகிறோம். மூணு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா.
இப்போது ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய், சோம்பு, பட்டை, ஏலக்காய், லவங்கம், பிரிஞ்சி இலை, கல்பாசி சேர்த்துக்கலாம். ஸ்டார் அனீஸ் ஒன்று சேர்த்துக்கலாம். ஜாதி பத்திரி ஒன்று சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிட்டோன்னே இந்த ஸ்டேஜில் நம்ம நாலு கிளாஸ் அளவிலான தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால நம்ம கொதிக்க வச்சா திரி திரியாயிடும். அதனால் லேசாக கொதி வந்தோடனே இந்த ஸ்டேஜில் நம்ம சீரக சம்பா ரைஸ் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம குக்கரை மூடிடலாம். கம கமன யம்மியான தேங்காய் பால் சாதம் ரெடி. எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.